Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தோசைக்கு இட்லிக்கெல்லாம் தேங்காய் தக்காளி ஒன்றுமே சேர்க்காம நல்ல சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ப்ளூபெரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் புதுசாக வீடியோ போட்டால் நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சட்னிக்கு நம்ம கொஞ்சம் பொருள்லாம் வதக்கி எடுக்க வேண்டியது இருக்குங்க. அதுக்காக ஒரு பேன் சூடாகிறதுக்காக நான் வச்சுருக்கேன். பேன் சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இல்லை கொஞ்சோண்டு நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்துக்கூட ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு. உரப்புக்காக இதில் நான் வத்தல் தாங்க சேர்க்குறேன். நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்குன்னா சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தாங்க. ஆனால் நான் இன்றைக்கி வத்தல் சேர்க்குறேன். கலருக்காக ரெண்டு காஷ்மீர் சில்லி, ஒரு துண்டு புளி, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு நான் இதிலே சேர்த்துக்கிறேங்க. நம்ம இந்த உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் நல்லா வெந்து கிடைக்குங்க. அதனால தான் உப்பு நான் இப்போயே நான் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் போதுங்க. ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு இந்த வெங்காயம் எல்லாமே வதங்கி கிடச்சிரும். கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் மட்டும் இருந்தால் போதும். நம்ம இந்த சட்னி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பண்ணி முடிச்சிடலாங்க. அந்தளவுக்கு சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி தான் அது. பாருங்களேன், நான் சொன்ன மாதிரி ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு நல்லா வெங்காயம் வதங்கி கிடச்சிருச்சுங்க. இப்போ நான் அடுப்பை அமுத்திக்கிறேன். இது இப்போ ஆறட்டுங்க. நமக்கு இப்போ வெங்காயம் நல்லா ஆறிடுச்சுங்க. இதை இப்போ நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். பாருங்களேன், நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. எனக்கு உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு உப்பு உரப்பு என்னாலும் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த சட்னி அரைக்கும் போது உப்பு உரப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் அதை. நான் இப்போ இந்த சட்னி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேங்க. இப்போ இதுக்கு நம்ம சிம்பிளான ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ இந்த எண்ணெய் சூடாகிடுச்சுங்க. கொஞ்சோண்டு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்ச விட்டு இந்த கடுகை நம்ம அதில் தாளித்து கொட்டிக்கலாங்க.
அவ்வளோதாங்க, நல்ல சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இது பண்ணுறதுக்கு தேங்காவோ தக்காளியோ ஒன்றுமே தேவையில்லைங்க. சிம்பிளாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஒரு சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இதுக்கு தேங்காவோ தக்காளியோ ஒன்றுமே தேவையில்லைங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberry's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. Thank you.